உலகத்திலேயே ரொம்பவே ஆபத்தான விளையாட்டுல ஒன்று தான் பவுல் வாட். காரணம், அந்த ஸ்டிக்கோட ஆங்கிள் கொஞ்சம் மாறினாலும் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் நிலை இருக்குங்க. இவ்வளவு ஆபத்தான இந்த விளையாட்டுல கடந்த 35 வருடங்களா இந்தியா அளவுல யாராலையுமே தொட முடியாத உயரத்தை தமிழகத்தை சேர்ந்த சிவசுப்பிரமணியம் முறியடிச்சிருக்காருங்க. சிவசுப்பிரமணியம் ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்தவர். அவர் விளையாட யூஸ் பண்ணும் ஒரு போரோட விலை 1 லட்சத்துக்கும் மேல வரும். சிவசுப்பிரமணியம் தன்னோட கோச்சோட ஸ்பான்சர்ஷிப்பால பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா 2021ஆம் ஆண்டு திடீர்னு அவரோட கோச் கொரோனா வந்து இறந்துட்டாரு. இந்த நிலையிலையும் சிவசுப்பிரமணியம் ரொம்ப கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்து 2022இல் பெங்களூர்ல நடந்த நேஷனல் லெவல் போட்டிகள்ல பார்ட்டிசிபேட் பண்ணி 5.31 மீட்டர் உயரத்தை தாண்டி ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்காரு. 1956இல் விஜய் பவுல் சிங் அப்படிங்கிற ஒரு பிளேயர் 5.1 மீட்டர் உயரத்தை தாண்டினது தான் ரெக்கார்டா இருந்தது. 35 ஆண்டுகள் கழித்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சிவசுப்பிரமணியன் அந்த ரெக்கார்டை முறியடிச்சிருக்காரு. இவரோட விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watch our video.